20 பவுன் நகையை வந்து திருடிட்டான் அப்படின்னு சொல்லி அஜித்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து தனிப்படை அமைத்து தேடி கண்டுபிடிச்சு அவங்கள அடித்து உண்மையை வந்து வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொலை பண்ண காவல் அதிகாரிகள், காவல் நிலையங்கள் ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து, அதுவும் வந்து 10 வயது பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து பட்ட பகலில் வந்து தூக்கி போட்டவனை 5 நாட்கள் ஆகியும் இன்னும் தேடி கண்டுபிடிக்கல. அவங்க தாய் சொன்ன விஷயங்கள் இன்னும் நெஞ்சை பதற வைக்கிறது. டீட்டெயிலாக பேசலாம். அங்கநல்லூர் ரயில் நிலையத்தில் கரெக்டாக ஒரு மதியானம் 12:30 மணிக்கு ஒரு 10 வயது பெண், 4ஆம் வகுப்பு படிக்கும் பெண் வந்து நடந்து வந்திருக்காங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் ஒரு இளைஞன் அந்த பெண்ணை கடத்தி பாலியல் கொடுமை வந்து செஞ்சுருக்காங்க. இதை பற்றி வந்து காவல் நிலையத்தில் அவங்களோட பெற்றோர்கள் புகார் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தடுத்து நடந்த சம்பவம் தான் ரொம்ப அதிர்ச்சியாக வந்து இருக்குது. அந்த பெண்மணி இப்போ மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணியோட தாயார் சொன்ன விஷயம் இனிமேல் வந்து ஷாக்காக இருக்குது. அதாவது கரெக்டாக ஒரு 12:45க்கு அந்த பெண்மணி ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. 10 வயது படிக்கும் குழந்தை வந்து நடந்து போயிட்டு இருக்குது. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் அந்த பெண்மணியோட அந்த குழந்தையோட வாயை அடித்து உடைச்சிருக்காங்க. அடித்து உடைச்சி அவங்கள பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இளைஞன் யாரோ ஒருத்தர்கிட்ட ஹிந்தியில் ஃபோனில் பேசினாங்க அப்படிங்கிற செய்தி, அப்படிங்கிற விஷயத்த அந்த பெண்மணி, அந்த குழந்தை, 10 வயது குழந்தை வந்து அவங்க தாயார்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த குழந்தை என்ன நிலைமையில் இருக்குன்னா, அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை வந்து அந்த குழந்தைக்கு வந்து கொடுத்து கொண்டு இருக்காங்க. அந்த குழந்தையோட பிறப்புறுப்பில் வந்து அதிகமான ரத்தம் வந்து இருக்குது, ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து சொன்னதால் தொடர்ந்து 3வது நாளாக அந்த பெண்மணிக்கு சிகிச்சை வந்து கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. இப்போ இந்த காவல் அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது அஜித்குமார் 20 பவுன் நகையை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி அஜித்குமார் மீது கேஸ் கொடுத்ததால் அந்த 20 பவுன் நகைக்காக அஜித்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை தனிப்படை அமைத்து அவங்க தம்பியை தேடி கண்டுபிடிச்சி, அவங்களோட குடும்பத்தை தேடி கண்டுபிடிச்சி, அவங்களோட நண்பர்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்கள விசாரணை பண்ணி அஜித்குமார் வாயில உண்மையை வர வைப்பதற்காக அடித்து உடைத்து விசாரணை வந்து பண்ணி அவங்கள கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் 10 வயது சிறுமியை பட்ட பகலில் பாலியல் பலாத்காரம் செய்த ஒருத்தரை 5 நாட்களாக தனிப்படை அமைத்து தேடிக்கொண்டு இருக்காங்க. ஸோ அங்கநல்லூர் காவல் நிலைய அதிகாரிகள் வந்து கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இந்த ஒரு கேஸை நகர்த்தி கொண்டு இருக்கிறார்களோ அப்படிங்கிற கேள்வி வந்து எழுகிறது. இது எல்லாத்துக்குமே மூல காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸ். அதாவது அஜித்குமார் அவர்களோட மரணத்தை திரு விஜய் அவர்கள் பேசினதால் நியூஸ் சேனல்ஸ் அஜித்குமார் அவர்களோட மரணத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. இதுக்கு முன்பு 24 மரணங்கள் வந்து நடந்திருக்கு. ஆனால் அந்த மரணங்களை பற்றி நியூஸ் சேனல்ஸ் பேசலை. ஏன்னா வந்து விஜயம் பேசல, அதை பற்றி வேறு யாரும் பேசலை. ஸோ நியூஸ் சேனல்ஸ் இந்த மாதிரி நடக்கும் சம்பவங்களை கவர் பண்ணாமல் எடப்பாடி பழனிசாமி பற்றியும் விஜயை பற்றியும் சிஎம்ஐ பற்றியும் உதயநிதியை பற்றியும் மீண்டும் மீண்டும் வந்து 4 பேரை சுற்றி மட்டுமே வந்து நியூஸ் சேனல்ஸ் போய்கொண்டு இருப்பதால் இந்த மாதிரி நடக்கும் அநியாயங்கள் வெளியே தெரியாமல் இருக்கும். வெளியே தெரியாமல் இருப்பதால் காவல் அதிகாரிகளும் தவறு செய்பவர்களும் எந்தவித பயமும் இல்லாமல் தவறுகளை கண்மூடித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்படுவது சாமானிய மக்கள். இதை நம்ம கேள்வியாக கேட்டால் நமக்கும் கால் பண்ணி மிரட்டுவாங்க, எப்படி நீங்கள் இப்படிலாம் பேசலாம், ஸோ வந்து எப்படி எங்களை பற்றி தப்பாக பேசலாம், உண்மை என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கால் பண்ணி மிரட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு சமூகம் தான் இப்போ வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்து மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசாமல், ஒரு பிரச்சனை வந்தால் இன்னொரு பிரச்சனை பற்றி பேசாமல் மறந்து போவது தான். ஸோ இந்த ஒரு விஷயம் மாறணும். மக்கள் வந்து ஒரு பிரச்சனையை ஃபாலோ பண்ணணும். 24 மரணங்களை பற்றி விஜய் அவர்கள் பேசுனாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு கேஸை பற்றியும் அந்த கேஸோட முடிவு, அதாவது அந்த கேஸ் வந்து உண்மையாலுமே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மைகள் வெளியே வந்தால் மட்டுமே வந்து இந்த மாதிரி தவறுகள் நடப்பது குறையும். 20 பவுன் நகையை வந்து திருடிட்டான் அப்படின்னு சொல்லி அஜித்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து தனிப்படை அமைத்து தேடி கண்டுபிடிச்சு அவங்கள அடித்து உண்மையை வந்து வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொலை பண்ண காவல் அதிகாரிகள், காவல் நிலையங்கள் ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து, அதுவும் வந்து 10 வயது பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து பட்ட பகலில் வந்து தூக்கி போட்டவனை 5 நாட்கள் ஆகியும் இன்னும் தேடி கண்டுபிடிக்கல. அவங்க தாய் சொன்ன விஷயங்கள் இன்னும் நெஞ்சை பதற வைக்கிறது. டீட்டெயிலாக பேசலாம். அங்கநல்லூர் ரயில் நிலையத்தில் கரெக்டாக ஒரு மதியானம் 12:30 மணிக்கு ஒரு 10 வயது பெண், 4ஆம் வகுப்பு படிக்கும் பெண் வந்து நடந்து வந்திருக்காங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் ஒரு இளைஞன் அந்த பெண்ணை கடத்தி பாலியல் கொடுமை வந்து செஞ்சுருக்காங்க. இதை பற்றி வந்து காவல் நிலையத்தில் அவங்களோட பெற்றோர்கள் புகார் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தடுத்து நடந்த சம்பவம் தான் ரொம்ப அதிர்ச்சியாக வந்து இருக்குது. அந்த பெண்மணி இப்போ மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணியோட தாயார் சொன்ன விஷயம் இன்னுமே வந்து ஷாக்காக இருக்குது. அதாவது கரெக்டாக ஒரு 12:45க்கு அந்த பெண்மணி ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. 10 வயது படிக்கும் குழந்தை வந்து நடந்து போயிட்டு இருக்கு. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் அந்த பெண்மணியோட அந்த குழந்தையோட வாயை அடித்து உடைச்சிருக்காங்க. அடித்து உடைச்சி அவங்கள பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த அந்த இளைஞன் யாரோ ஒருத்தர்கிட்ட ஹிந்தியில் ஃபோனில் பேசினாங்க அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிற விஷயத்த அந்த பெண்மணி, அந்த குழந்தை, 10 வயது குழந்தை வந்து அவங்க தாயார்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த குழந்தை என்ன நிலைமையில் இருக்குன்னா, அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை வந்து அந்த குழந்தைக்கு வந்து கொடுத்து கொண்டு இருக்காங்க. அந்த குழந்தையோட பிறப்புறுப்பில் வந்து அதிகமான ரத்தம் வந்து இருக்குது, ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து சொன்னதால் தொடர்ந்து 3வது நாளாக அந்த பெண்மணிக்கு சிகிச்சை வந்து கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. இப்போ இந்த காவல் அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது அஜித்குமார் 20 பவுன் நகையை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி அஜித்குமார் மீது கேஸ் கொடுத்ததால் அந்த 20 பவுன் நகைக்காக அஜித்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை தனிப்படை அமைத்து அவங்க தம்பியை தேடி கண்டுபிடிச்சி, அவங்களோட குடும்பத்தை தேடி கண்டுபிடிச்சி, அவங்களோட நண்பர்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்கள விசாரணை பண்ணி அஜித்குமார் வாயில உண்மையை வர வைப்பதற்காக அடித்து உடைத்து விசாரணை வந்து பண்ணி அவங்கள கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் 10 வயது சிறுமியை பட்ட பகலில் பாலியல் பலாத்காரம் செய்த ஒருத்தரை 5 நாட்களாக தனிப்படை அமைத்து தேடிக்கொண்டு இருக்காங்க. ஸோ அங்கநல்லூர் காவல் நிலைய அதிகாரிகள் வந்து கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இந்த ஒரு கேஸை நகர்த்தி கொண்டு இருக்கிறார்களோ அப்படிங்கிற கேள்வி வந்து எழுகிறது. இது எல்லாத்துக்குமே மூல காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸ். அதாவது அஜித்குமார் அவர்களோட மரணத்தை திரு விஜய் அவர்கள் பேசினதால் நியூஸ் சேனல்ஸ் அஜித்குமார் அவர்களோட மரணத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. இதுக்கு முன்பு 24 மரணங்கள் வந்து நடந்திருக்கு. ஆனால் அந்த மரணங்களை பற்றி நியூஸ் சேனல்ஸ் பேசலை. ஏன்னா வந்து விஜயம் பேசல, அதை பற்றி வேறு யாரும் பேசலை. ஸோ நியூஸ் சேனல்ஸ் இந்த மாதிரி நடக்கும் சம்பவங்களை கவர் பண்ணாமல் எடப்பாடி பழனிசாமி பற்றியும் விஜயை பற்றியும் சிஎம்ஐ பற்றியும் உதயநிதியை பற்றியும் மீண்டும் மீண்டும் வந்து 4 பேரை சுற்றி மட்டுமே வந்து நியூஸ் சேனல்ஸ் போய்கொண்டு இருப்பதால் இந்த மாதிரி நடக்கும் அநியாயங்கள் வெளியே தெரியாமல் இருக்கும். வெளியே தெரியாமல் இருப்பதால் காவல் அதிகாரிகளும் தவறு செய்பவர்களும் எந்தவித பயமும் இல்லாமல் தவறுகளை கண்மூடித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்படுவது சாமானிய மக்கள். இதை நம்ம கேள்வியாக கேட்டால் நமக்கும் கால் பண்ணி மிரட்டுவாங்க, எப்படி நீங்கள் இப்படிலாம் பேசலாம், ஸோ வந்து எப்படி எங்களை பற்றி தப்பாக பேசலாம், உண்மை என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கால் பண்ணி மிரட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு சமூகம் தான் இப்போ வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்து மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசாமல், ஒரு பிரச்சனை வந்தால் இன்னொரு பிரச்சனை பற்றி பேசாமல் மறந்து போவது தான். ஸோ இந்த ஒரு விஷயம் மாறணும். மக்கள் வந்து ஒரு பிரச்சனையை ஃபாலோ பண்ணணும். 24 மரணங்களை பற்றி விஜய் அவர்கள் பேசினாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு கேஸை பற்றியும் அந்த கேஸோட முடிவு, அதாவது அந்த கேஸ் வந்து உண்மையாலுமே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மைகள் வெளியே வந்தால் மட்டுமே வந்து இந்த மாதிரி தவறுகள் நடப்பது குறையும்.